இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நமது சகோதர மதமான இந்து மதத்துல ஆஹ் பெரியவர்கள் ஆஹ் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஆஹ் நல்லது செய்யக்கூடியது, வீட்டுக்கு வந்து நன்மைகள் தரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ரீதேவி வந்து அழைத்தால் மட்டும்தான் வருமா. ஸ்ரீதேவி வரணும்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ணி பூஜைகள்லாம் பண்ணி ஆஹ் நல்ல மரியாதை கொடுத்தாதான் என்ன பண்ணும், அது வந்து வீட்டுக்குள்ள வருமா. அது வந்தா செழிப்பு செல்வம் எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல இந்த வீட்டை நாசமாக்கக்கூடியது, வீட்டுல இருக்கிற இந்த அமைதியை சீர்குலைக்கக்கூடியது பாத்தீங்கன்னா மூதேவின்னு சொல்றாங்க. இந்த மூதேவி எப்படி வருமானா, சொல்லிக்காம கொல்லிக்காம என்ன பண்ணுவோம், வீட்டுல வந்து நடு வீட்டுல வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுமா, ஒரே தகராறு பண்ணி பிரச்சனை பண்ணி வீடு ஃபுல்லா கலவரத்தை பண்ணுமா. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மூதேவி. சோ இந்த ஸ்ரீதேவி அழைத்தால் வரும், மூதேவி வந்து அழைக்காம என்ன பண்ணும், நடு வீட்டுல வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணும், பஞ்சாயத்து பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து கிறிஸ்தவத்துல என்ன பண்ணலாம், இன்னும் மாதிரி சொல்லலாம். அதாவது பரிசுத்த ஆவியானவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரும்பி அழைத்தாதான் என்ன பண்ணுவாரு, வருவாரு. பரிசுத்த ஆவியானவர் வரணும்னா என்ன பண்ணுவோம், அங்க சுத்தமா இருக்கணும். அவர் வந்தாருன்னா அங்க அன்பும் சந்தோஷமும் சமாதானமும் இடமும் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இந்த வால் முளைச்சவன் ஒருத்தன் இருக்கானே, இந்த கொம்பு முளைச்சவன், இந்த விபிஎஸ் எல்லாம் டீச்சர்ஸ் வந்து கொம்பு வச்சுட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த சாத்தான் சாத்தான் அவன் வந்து பாத்தீங்கன்னா வெக்கமான சூடு சொரணை ஒண்ணுமே இல்லாத பையன், தன்னால உள்ள வந்து உட்கார்ந்துடுவான், கேட்கவே மாட்டான். நீங்க வந்து அவனை கூடணும்னு அவசியமே இல்லை. நீங்க வந்து கலவரம் பண்ணணும், பிரச்சனையை உண்டாக்கணும், கள்ளத்தனம் பண்ணணும், கள்ளக்கணக்கு எழுதணும், கள்ளத்தனமா என்ன பண்ணணும், ஏதாவது ஆஹ் லஞ்சம் லாவணியம் வாங்கி திங்கணும்னு நினைச்சா ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவான், உள்ள வந்து உட்காந்துருவான். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் சொல்ற சம்பவத்துக்கும் நேற்று வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நடந்த சம்பவத்துக்கும் ரொம்ப பொருத்தம் இருக்குமா, யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம திருமண்டலத்துக்கு ஒரு பொறுப்பு பேராயர் வராங்கன்னா, அதாவது சாதாரணமா ஒரு ஐயர்வாள் வந்து நமது சேகரத்துக்கு வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், எந்த அளவுக்கு வரவேற்போம். மேலெல்லாம் போட்டு ஒரு சந்திப்புன்னு வச்சு மாலைலாம் போட்டு எலிச்சப்பழம்லாம் கொடுப்பா கொடுக்க மாட்டோமா? நீங்க நல்லா யோசிக்கணும், நான் நான் பேசுறதை நல்லா கவனிக்கணும். அப்ப அவர் நல்ல மரியாதை கொடுத்து அவருக்கு என்ன பண்ணுவோம், ஊர் சார்பா வந்து பாத்தீங்கன்னா வரவேற்புலாம் கொடுத்தா என்ன பண்ணுவோம், கூடுவோம். அதே சமயம் ஒரு திருமண்டலத்துக்கு ஒரு பொறுப்பு பேராயர், அதாவது சினாட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டு இருந்தாருன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன பண்ணுவோம், அது பல்லாக்கள் போட்டு அவர் மாலை போட்டு மரியாதை போட்டு அவருக்கு சால்வை போட்டு எல்லா சேகரத்துல இருந்தும் போய் அவரை வரவேற்கணும். அப்படி ஏதாவது நேத்து நடந்துதா? நடக்கல. அப்போ யாருமே கூட சிலர் மட்டும் தாங்கள் செய்த தவறை மறைப்பதற்காக, தாங்கள் எப்படியாவது அதிகாரத்தில் வந்துவிட வேண்டும் என்பதற்காக புறவாசல் வழியாக அழைக்காமல் கூட்டு வந்திருக்காங்க. வந்து பாத்தீங்கன்னா யாருங்கிறத புரிஞ்சுக்கணும். அழைக்காமலே வந்து என்ன பண்ணிருக்கு, டயசன் ஆபீஸ்ல நடு சந்தியில வந்து நடு மத்திய வந்து உட்கார்ந்து இருக்குது. அப்போ யாரு இந்துக்கள் சொல்றது படி என்ன பண்றாங்க, ஸ்ரீதேவி மூதேவி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோலி ஸ்பிரிட் ஈவில் ஸ்பிரிட். அழைத்து வருவது ஸ்ரீதேவி, அழைத்து வருவது பரிசுத்தாவியானவர். அழைக்காமல் வந்து கலவரம் பண்றதுக்கு வருது எது, மூதேவி. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது, பிசாசு. சோ இதை வந்து நீங்க புரிஞ்சுக்க, இதுக்கு மேல நான் என்ன போட மாட்டேன், சொல்ல மாட்டேன். சோ அந்த மாதிரி வந்து உட்கார்ந்து நேத்து என்ன பண்ணிருக்காப்ல, ஒரு கலவரத்தை உண்டாக்கிட்டு போயிருக்காப்ல. அவர் தான் நமது ஆமா பொறுப்பு பேராயர் என்ற பெயர்ல தன்னை பறைசாற்றி கொண்டு சென்றவர். சோ நேற்று நடந்த இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா என்ன நடந்தது என்பது அங்க தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல அலுவலகத்தில் இருந்த முக்கியமான நபர்கள் சிலரிடம் கேட்டு நான் அறிந்து கொண்டதை உங்களுக்கு சொல்றேன். அதாவது இவர்கள் வந்து வர்றது யாரிடமும் சொல்லல, பொறுப்பு நீதிபதிட்ட சொல்லல, அங்க இருக்கிற வந்து அலுவலக ஊழியர்கள் யார்ட்டையுமே சொல்லல. திடீர்னு பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, வந்து நிக்கிறாங்க. யாரும் கூப்பிடாமல் யாரும் அழைக்காமல் அனுமதி இல்லாம என்ன பண்றாங்க, வந்து துப்பு துப்பு நிக்கிறாங்க. சாவியை தாங்கன்னு கேக்குறாங்க. அப்ப என்ன பண்ண பண்றாங்க, அலுவலக ஊழியர்கள் என்ன பண்றாங்க, சொல்றாங்க இல்ல நீதிபதி ஐயாட்ட கேட்காம நாங்க தர மாட்டோம்னு சொல்றாங்க. முக்கியமா எந்த ரூமை கேக்குறாங்கன்னா நீதிபதி ஐயாவோட ரூம் சாவியை தாங்கன்னு கேக்குறாங்க. அவங்க கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இல்ல நீதிபதிக்கு போன் போடுறாங்க. இப்ப நீதிபதியோட உதவியாளருக்கு போன் போட சொல்றாங்க. அவங்களும் என்ன பண்றாங்க, போன் போடுறாங்க. அப்ப வந்து நீதிபதியோட உதவியாளர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இல்ல இல்ல அப்படிலாம் ரூம் என்ன பண்றது தர முடியாது, நீதிபதி ஐயா சொன்னா மட்டும் தான் நம்ம முடியும் அந்த ரூம் சாவியை கொடுக்க முடியும்னு சொன்னதுக்கு அப்புறம் பயங்கரமா மிரட்டி பாக்குறாங்க, இல்லாம பண்ணி பாக்குறாங்க. சிலர் பேரை சொல்லி என்ன பண்றாங்க, கூட்டு மிரட்டுறாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கல. அப்படிங்கறதுனால அங்க வந்து என்ன பண்ணுது, அதாவது தூத்தி பெருக்கி கிளீன் பண்றதுக்கு தொடச்சி வைக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கு, ஒரு ரூமை அந்த ஆயர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்களாம், இருப்பாங்களாம். அந்த ரூமை திறந்து வச்சிருக்கு. சொல்லாம கொள்ளாம என்ன முடிச்சு திறந்து வீட்டுல நுழைய மாதிரி நுழைஞ்சாச்சு. அந்த நேரத்துல திருமண்டல ஊழியர்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, சேப்பல்ல பிரேயர்ல இருந்திருக்காங்க. பிரேயர்ல இருக்கும்போது என்ன பண்ணிருக்கு, ஆமா எல்லாம் உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு உட்கார்ந்துகிட்டு என்ன பண்ணுச்சு, இப்ப பிரஸ் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் கவர்ல போட்டு கொடுத்தா யார் வேணாலும் என்ன பண்ணுவா, வந்து என்ன வேணாலும் எழுதுவாங்க. இதே குரூப் தான் என்ன பண்ணுச்சு, நீதிபதி தேர்தல் அறிவிப்பு கொடுத்ததை எழுதிச்சு. இதே குரூப் தான் இப்ப என்ன பண்ணுது, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு சினாடு சார்பாக ஒருத்தரை நியமிச்சான்னு சொல்லிட்டு எழுதுது. சோ அதனால நீங்க கூட்டாலும் வருவாங்க. சோ அதனால நடந்த சம்பவம் இதுதான். இவர்கள் வந்து குறிப்பாக நீதிபதி ஐயாவுடைய ரூமை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்று நினைத்ததுக்கு காரணமே பாத்தீங்கன்னா, அனைத்து ஆவணங்களும் இவர்கள் செய்த அனைத்து தவறுகளும் கண்டுபிடிக்கப்பட்டது அங்கதான் என்ன பண்ணிருக்கு, ஸ்டோர் பண்ணி ஃபைல் ஃபைலா வச்சிருக்குது. அதை எப்படியாவது திருடி செல்ல வேண்டும் என்பதற்காக இங்க கருப்பு அங்கில ஒரு வெள்ளை அங்கி அலையுது இல்ல, அவர் தான் தீவிரமா முயற்சி செஞ்சிருக்காப்புல. கடைசி வரைக்கும் அந்த சாவி கிடைக்கவே இல்லை அப்படின்னு உடனே அதன் அருகாமையில் இருக்கின்ற அந்த தனி உதவியாளர் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ரிட்டையர்டு ஜட்ஜி அவங்களோட ரூமை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிருக்காப்புல. இது கடுமையான விதிமுறல். இதற்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கைது நடவடிக்கை என்ன பண்ணும் இருக்கும். சோ அதனால அவர்கள் வந்தது நிறைய உப்பை தின்னுட்டாங்க, தண்ணி லிட்டர் லிட்டரா குடிக்க வேண்டியிருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாம பண்றாங்க. பயந்து போய் எப்படியாவது சினாடை வச்சு அவங்க கேட்கறது வந்து ஆட்சியெல்லாம் கேட்கல, அவங்க தலைகீழான என்ன பண்ண முடியல, ஆட்சிக்கு வரப்போறது இல்லை. சோ அதனால அந்த ஆவணங்களை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் என்பதற்காக தான் நேற்று வந்தது. அதற்காக தான் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நாடகம் போட்டு என்ன பண்ணிருக்காங்க, சினாட்ல அவர்கிட்ட கையில காலில் விழுந்து ஒரே ஒரு ஆர்டர் என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எத்தனாம் தேதி வாங்கியிருக்காங்க, ஐந்தாம் தேதி. இது அவங்க வாயாலே சொல்றாங்க. அதாவது ஏழாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு பேராயருடைய பதவி காலம் இருக்கும் பொழுது ஐந்தாம் தேதி வந்து ஆர்டர் வாங்கினாங்கன்னா அப்போ ஒரே திருமண்டலத்துக்கு ரெண்டு பொறுப்பு பேராயரா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண மனிதன் கூட எண்ணி நகைக்கத்தக்கதாக இருக்குது. அப்ப இதுலயே உங்களுக்கு தெரிய வேண்டாமா? சரி, அவருங்க வராரு. அப்ப வந்து நேத்து தான் என்ன பண்றாரு, வந்து பதவி எடுக்காரு. அதுக்குள்ள எப்படி வந்து லெட்டர் பேட் அவர் கிடைச்சது? சோ இங்க இருக்கிற குரூப் வந்து பாத்தீங்கன்னா அவரை கட்டாயப்படுத்தி கையில கால்ல விழுந்து கெஞ்சி என்ன பண்ணிருக்காங்க, இங்க கூட்டு வந்திருக்காங்க. ஆனால் அவர்கள் நினைத்தது எதுவுமே நடக்கல. சும்மா உட்காந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் உண்மை. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிரஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பிரஸ் ரிப்போர்ட்டை பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா நமக்கே வந்து பாத்தீங்கன்னா சிரிப்பு சிரிப்பா வருது. அதாவது அந்த பிரஸ் ரிப்போர்ட்டை பத்தி நீங்களும் பார்த்திருப்பீங்க. பத்திரிகை செய்தி, தென்னிந்திய திருச்சபை பொறுப்பு பிரதம பேராயர் மற்றும் உதவி பிரதம பேராயரின் ஆஹ் ஐந்து ஏழு தேதியிட்ட ஆணையின்படி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பேராயர் மற்றும் பிரதம பேராயர் ஆணையராக கோயம்புத்தூர் திருமண்டல பேராயர் அல் திரு ஆஹ் தீமோத்தேயு ரவீந்தர் இன்று ஏழு ஐந்து இன்று காலை பத்து மணி வரை பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அதாவது நான் சொன்ன மாதிரி குருவானவர் வரைக்கும் என்ன பண்ணுவோம், ஒரு ஊரே வந்து நிற்கும். பொறுப்பு பேராயர் வரைக்கும் என்ன பண்ணாங்க, பத்து பதினஞ்சு பேர் கூட அங்க கிடையாது. பாத்துடுங்க அப்ப எந்த மாதிரி வந்திருப்பாருன்னு சொல்லி சொல்லிக்காம கொல்லிக்காம புறவாசல் வழியா என்ன பண்ணிருக்காங்க, திருட்டுத்தனமா வந்திருக்காங்க. அடுத்தது பாருங்க, ஆஹ் திருச்சி இதுல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கலந்து கொண்டாங்கன்னா திருச்சபை மக்கள். எப்ப நாங்களும் திருச்சபை மக்கள் தான்ப்பா. ஓப்பன் சேலஞ்சா சொல்றோம், நம்ம பொறுப்பு பேராயர் நம்ம திருமண்டலத்துக்கு பொறுப்பு பேராய கிடைத்திருக்கவங்களை வரும்போது எங்களே கூடுங்க, நாங்களும் வாரோம். நீங்க வந்து ஓப்பனா டிக்ளேர் பண்ணுங்க, பேப்பர்ல அனௌன்ஸ் பண்ணுங்க, இன்னைக்கு வந்து நம்ம பொறுப்பு பேராயர் இங்க வராங்க, அனைத்து திருச்சபை மக்களும் வாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுங்க சொல்லுங்க. நாங்களும் திருச்சபை மக்கள் தானே வாரோம், வந்து நிற்கோம். நாங்களும் என்ன பண்றோம், பொறுப்பு பேராயர் என்ன பண்றோம், செம்மையா வரவேற்கிறோம். அப்ப நீ பாரு, நீ நாலு அஞ்சு பேர் வந்துட்டு அவரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறீங்களேப்பா. அவர் எவ்வளவு பெரிய ஆளு, கோயம்புத்தூர் பிஷப்பு, பொறுப்பு பேராயரு, சினாடோட செல்ல பிள்ளை, அவர் வரும்போது இப்படியா வரவேற்பாங்க? அட போங்கப்பா, நீ ஒண்ணும் இல்ல, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கூடு, ஓப்பனா என்ன பண்ணு, பேப்பர்ல அனௌன்ஸ் பண்ணு. நாங்களும் மீடியா வச்சிருக்கோம், நானும் வச்சிருக்கேன், ஏன் இதுலயும் போடுறேன், எங்களுக்குள்ள எல்லாரும் வருவாங்க. பொறுப்பு பேராயர் எப்படி சிறப்பா வரவேற்புங்கிற மட்டும் என்ன பண்ணுங்க பாருங்க. அதுக்கப்புறம் அவர் இந்த பக்கம் வராரா அப்படிங்கிறத நீங்க பண்ண பண்ணுங்க, வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்தது பாருங்க, அஹ் குருவானவர்கள். குருவானவர்கள் எத்தனை பேர் வந்தாங்க? வெள் வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? உங்ககிட்ட என்ன வெள்ளை அறிக்கை, நீ போட்டோ எடுத்து காட்டு. அதுல வந்து அஞ்சு சஸ்பெண்ட் பண்ணுது, ரெண்டு வந்து என்ன பண்ணுது, டிஸ்மிஸ் பண்ணப்பட்டது. இவர்களை வச்சுக்கிட்டு இவர்கள் குருவார்களாம். ஒட்டு மொத்தம் நூத்தி நாற்பத்தோரு குருவார்கள் இருக்காங்க, வர சொல்லுங்க. அங்கேயே வச்சு குருவானவர்கள்ட்ட ஓட்டெடுப்பு நடத்துவோம். இவரை வந்து எத்தனை பேர் என்ன பண்ணுங்க அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அங்கேயே முடிவு பண்ணிடுவோம். அவர் ஜெயிச்சாருன்னா ஒண்ணு இல்லையா, மூணுல வந்து ஒரு பகுதி த்ரீ டூ கூட வேண்டாம், ஒன் பர்சன்ட் அவர் வாங்கிட்டோம். இமீடியட்டா என்ன பண்ணுவோம், நீங்களே வெற்றி பெற்றது அனௌன்ஸ் பண்ணுவோம். குருவானவர்கள் வந்தாங்களாம், நாலு பேரை வச்சுட்டு குருவானவர்களா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் அவ்வளவு ஒண்ணு இல்லாததா? அடுத்தது திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள். அடே டேய் கனவுலே இருக்கீங்களா? திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் யார் யார் இருக்காங்க? எல்லாம் போய் அங்க அடுத்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அனௌன்ஸ் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கீங்க, எலெக்ஷன் விதிமுறைகள் போயிட்டு இருக்கு. இவர்கள் இன்னும் திருமண்டல பெருமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு நாலு பேர் என்ன பண்றாங்க, இந்த தகர டப்பாக்கு பெயிண்ட் அடிக்கிற ஒரு நாலு பேர் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களாம் அத்தனை திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் கேவலப்படுத்துறீங்க. அப்போ திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இதை ஏற்றுக் கொள்றீங்களா? நான் ரெண்டு அணியினரும் சேர்ந்தான் கேட்கிறேன். உங்களுக்கு இதுல வந்து உடன்பாடு உண்டாங்கிறத மட்டும் நீங்க சொல்லுங்க. எல்லார் பேரும் தான் சேர்த்து எழுதிருக்காங்க. திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் எல்லாருக்கும் இதுல உடன்பாடு உண்டா? ஒரு தேர்தல் வந்து போயிட்டு இருக்குது. ஒரு முன்னாள் நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி எல்லாரும் நடந்துட்டு இருக்குது, ப்ரொசீஜர் போயிட்டு இருக்கும்போது உங்க பேரையும் இழுத்து என்ன பண்றாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க. அதாவது நீங்கள் செல்லாமலே உங்களுடைய பெயர் வந்து அங்க பயன் பயன்படுத்தப்படுதுன்னா அது மிகப்பெரிய சட்ட விரோதம். அதுக்கு நீங்க உடன்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிற நீங்க ஒண்ணு யோசிச்சு சொல்லுங்க. இதுல அவர் போட்டிருக்க கையெழுத்தே வந்து அவரோட ஒரிஜினல் கையெழுத்து கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா ஸ்பெசிமேன் சொல்லுவாங்க. ஆல்ரெடி கையெழுத்து போட்டதை ரப்பர் ஸ்டாம்ப் எடுத்து என்ன பண்ணிருக்காங்க, போட்டு அடிச்சு என்ன பண்ணிருக்காங்க, வெளியிட்டு இருக்காங்க. இது என்ன பண்ணிருக்கு, பிரஸ்லயே வந்திருக்குது. எல்லாம் ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, எப்படியாவது நீதிபதியோட அறையை கைப்பற்றி அங்க இருக்கிற ஆவண ஆவணங்களை எடுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, வந்திருக்காங்க. அனைத்து ராஜதந்திரங்களும் தவிடுபொடியாகி போய்விட்டது. கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, அந்த அஹ் நீதிபதியோட அறை கீ கிடைக்கல அப்படிங்கிறனால பக்கத்துல இருக்க அறையை மட்டும் பூட்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா எப்படி பூட்டினாங்களோ அப்படியே என்ன பண்ணுவாங்க, காவல்துறை வந்து என்ன பண்ணும், உங்களுக்கு கையில் விளங்கிட்டு என்ன பண்ணும், கொண்டு வந்து திருப்பி அந்த பூட்டு ஜாவியை கொடுக்கும். அதற்காக என்ன பண்றாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவர்கள் இந்த அதாவது அனைத்து ஆயர்களுக்கு என்ன பண்ணிருக்காரு, ஒரு நோட்டீஸ் ஒன்று இவர் அனுப்புமா அனுப்பியிருக்காரு. எந்த வகையிலும் இது செல்லுபடி ஆகாது, நல்லா புரிந்து கொள்ளுங்க. இது வரைக்கும் இந்த இடைக்கால நிர்வாகம் வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அனைத்து ஆர்டர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நம்பர் வரைக்கும் எத்தனாவது ஆர்டர் வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, எழுபத்தஞ்சு எழுபத்தாறு எழுபத்தி ஏழு போட்டு தான் என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. ப்ராப்பரா இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா சினாடுக்கும் போயிட்டு இருக்குது, ஹைகோர்ட்டுக்கும் போயிட்டு இருக்குது, போட்டு அனுப்புறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட சீல் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேட்டர் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு பேராரி சைனும் பண்ணி இவங்களோட சீலும் இருக்கும். அது மட்டும் தான் அக்செப்டபிள். அதை மீறி எங்களுக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா நீங்க எங்க வேணா போங்க, எங்க வேணா இருங்க. ஆனா இப்போதைக்கு திருமண்டலம் வந்து நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் கையில தான் இருக்கு, முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா கையில தான் இருக்குது. அவர்கள் சொன்னா மட்டும்தான், அவர்கள் கையெழுத்திட்டா மட்டும்தான் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், உங்களுக்கு சம்பளம் வரும். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணலாம், ஆண்டவருடைய நாமத்தின் பேர்ல விசுவாசமா இருக்கிறவர்கள் என்ன பண்ணலாம், வீடு வீடாக சென்று நீங்கள் என்ன பண்ணலாம், நமது சபை விசுவாசிகளை சந்தித்து உங்களுக்கான சம்பளத்தை வாங்கி கொள்ளலாம். திருமண்டலத்திலிருந்து ஒத்த நயா பைசா உங்களுக்கு தர மாட்டாங்க.
ஏற்கனவே அங்கங்க இருக்கிறவங்க அமைதியாக இருந்து வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருங்கள். இவர்கள் கொடுக்கின்ற ஆணை எதுலையுமே வந்து என்ன பண்ணாது, எந்த அதிகாரமும் கிடையாது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராடு, டூப்பு, ஒன்னா நம்பர் போர்ஜரி. அது போல பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி என்ன பண்ணிருக்காங்களாம், போட்டு ரெடியா வச்சிருக்காங்களாம். அதாவது நாங்க வந்து நிர்வாகத்துல சொல்லிட்டு முன்னாள் நமது புன்னகை மன்னர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் செக்ரட்டரியா, அவருக்கு கீழே என்ன பண்றாங்க ஒரு பத்து பேர் அவியாளுகளே போட்டு வச்சிருக்காங்களாம். இங்க வந்தோடனே என்ன பண்ணும், எல்லாரும் அப்படி கண்ணை மூடிட்டு அப்படி கையை கட்டிட்டு எசமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்போம்னு சொல்லி என்ன பண்றாங்களா போட்டு வச்சிருக்காங்களா. எந்த ஆர்டரும் செல்லுபடியாகாது. உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பித்து புதிதாக ஒரு நிர்வாகம் வருது, புதிதாக இப்படி ஒரு ஆர்டர் போட்டுருக்குன்னு சொன்னா மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படுமே தவிர மற்ற எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் எல்லா ஆலயங்களுக்கும் எல்லா விதமான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் இதுதான் நடைமுறை. அதை மட்டுமே நீங்கள் ஃபாலோ செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது நான் சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அதிகாரப்பூர்வமாக விசாரித்து உறுதிப்படுத்திய பிறகுதான் சொல்றேன். பொறுப்பு நீதிபதி அது அவங்களோட சைன் இல்லாம வர்றது எதுவுமே செல்லுபடியாகாது. அதனால நீங்க குரூப்பில் கூட என்ன பண்ணாதீங்க, இவர்கள் போடுற அந்த டூப்பான விஷயங்களை தயவு செய்து போட்டு மக்களை குழப்ப வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்போ வந்து ஜட்ஜி என்ன பண்றாங்க, நீங்களே பேசிட்டு இருக்கீங்க, ஐயா வந்து அமைதியா இருக்காங்கன்னு சொன்னா அது சொல்லுவேன் இல்ல, அதாவது ஆழ்கடல் எப்பவுமே வந்து அமைதியா தான் இருக்குங்க. அதாவது இந்த குறை குடம் தான் கூத்தாடிக்கிட்டே இருக்கும், நிறைய குடம் தழும்பாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஆழ்கடல் அமைதி போன்று அமைதியாக சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் சில தினங்களில் ஒரு நல்ல அதிகாரப்பூர்வமான ஆர்டரோட எலெக்ஷன் ப்ராசஸ் ஆல்ரெடி போயிட்டு இருக்குது. அதுல எந்த விதமான தடங்களும் கிடையாது, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதிகாரப்பூர்வமா வருவாங்க, அனைத்தும் செவ்வையாக சீராக சிறப்பாக இவங்க யார் யார் தவறு செஞ்சாங்களோ எல்லாருக்கும் என்ன பண்ணும், அதிகாரப்பூர்வமா என்ன பண்ணும், அதுக்குரிய தண்டனை கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இங்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு தகவலையும் ஒரு சின்ன ஒரு நகைச்சுவையை நான் உங்களுக்கு சொல்ற விரும்புறேன். இங்க இருக்கிற முன்னாள் முள்ளூர் ராஜா நிர்வாகம் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன பண்ணும், எப்படியாவது வந்து பத்தாம் தேதிக்குள்ள என்ன பண்ணிடணும், நீதிபதி ஜோதிமணி ஐயாவை அனுப்பிட்டு நம்ம என்ன பண்ணணும் கைப்பற்றணும்னு நினைச்சாங்க. என்ன இல்லாம மிரட்டல் கொடுத்தாங்க, என்ன இல்லாம பேசி பார்த்தாங்க, ஒண்ணும் நடக்கல. சோ இதனால இவங்க என்ன பண்றாங்க, அதாவது ஏழாம் தேதி வந்து பொறுப்பு பேராயருடைய ஏ ஆர் செல்லையா அவர்களுடைய பதவி காலம் முடியுது. அதற்கு பிறகு ஐயா வந்து கோர்ட்ல போய் புதுசா ஒருத்தர் வந்துட வாங்கிட்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அட்வான்ஸா போய் என்ன பண்றது, ஐயா எங்களுக்கு என்ன பண்ணுங்க ஏதாவது போட்டு தந்துருங்க, நாங்க எப்படியா பொழைச்சிருன்னு சொன்னோம்னா ஐந்தாம் தேதி என்ன பண்றாங்க, ஒரு ஆர்டர் வாங்குற மாதிரி வாங்கிட்டு, அதாவது எங்களுக்கு வந்து தீமோத்தேயு ரவீந்திரன் அவர் தானே பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், இவர்களுக்கு அடிமை, இவர் அவர்களுக்கு அடிமை. ஆனால் இந்த விடாக்கண்ணன் கொடாக்கண்ணன் சொல்லுவாங்க, அதாவது ஒருவனுக்கு ஒரு மிஞ்சர் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவரை கேட்டு வாங்குறாங்க. அவர் என்ன பண்றாரு, சரின்னு சொல்றாரு. பல லட்சங்கள் பேசப்பட்டு தான் என்ன பண்றாரு, நேத்து வராரு. வந்ததுக்கு முன்னாலே பாத்தீங்கன்னா பல லட்சங்கள் கைமாறிட்டு இருக்குது. அதற்கு பரிகாரமா தான் என்ன பண்றாரு, வந்து உட்கார்ந்து ஒரு பிரஸ் மீட் மட்டும் தான் போடுறாரு, வேற எதுவுமே பண்ணல. நல்லா நீங்க கவனிக்கணும். நேற்று உண்மையிலே அவர் அதிகாரப்பூர்வமா வந்திருந்தனா இவர்கள் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அஜெண்டா வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட லெட்டர் போட்டு வச்சு ஏகப்பட்டதுக்கு என்ன பண்றாங்க, சைன் கேட்கறாங்க. ஒரு அஜெண்டால கூட அவர் சைன் பண்ணல. நல்லா புரிஞ்சுங்க. அவர் பயங்கர, இவர்கள் கேடினா அவர் பழைய கேடி.
ஒரு இதுல அப்ப நான் சொல்றேன், நீங்க முதல்ல வந்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுடைய அணி சார்ந்த உங்களுக்காக உயிரம் கொடுக்க துணிந்த பிரஸ் மீட் கொடுத்த ஒரு நாலு ஐயரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கல, அவரை உள்ள எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கல? எஃபெக்ட் தான் நேரத்துல இருந்து ஆரம்பிச்சுட்டு முதல் வேலையா கையெழுத்து போட்டு அவங்களே என்ன பண்ணிருக்காங்க, உள்ள எடுத்துக்கலாமே, எடுக்கலையே. அவருக்கு தெரியும் அங்க கை வச்சா சென்சிட்டிவ், தொலைச்சிருவாங்க, ஒண்ணுமே பண்ணல. அது போல பாத்தீங்கன்னா இவர்கள் ஏகப்பட்ட டிரான்ஸ்பர் என்ன பண்ணிருக்காங்க, ஐயர்வால் போட்டு வச்சிருக்காங்க. அவர் எதுலயுமே கையெழுத்து போட முடிஞ்சு என்ன பண்ணாரு, வந்தாரு, கட்டிங் கமிஷன் வாங்கினாரு, ஃபாரின்க்கு பிறந்தாச்சு, ஜாலியா போயிட்டு இருக்காப்ல. சோ என்ன பண்ணாங்க, இவங்க வந்து அவரை வச்சு காரியம் சாதிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அவர் வந்து இவங்களை வச்சு காரியம் சாதிச்சுட்டு என்ன பண்ணாரு, கிளம்பி ஜூட்டு விட்டு போயிட்டே இருக்காரு. அவர் ஜாலியா என்ன பண்றாரு, ஃபாரின்ல இருக்காரு. நம்ம ஆளுகள் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ ஆடு என்ன பண்றாங்க, முடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இனிமேல் இவர்கள் சார்பாக வருகின்ற எந்த ஆர்டரும் உண்மையான ஆர்டர் கிடையாது. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்காப்ல. போடாத கையெழுத்தெல்லாம் போட்டு மாதி நமது திருமண்டலத்தின் கருப்பு வங்கி லாயர் என்பவர் ஆயராகி இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கிரிமினலா தான் இருக்காப்ல. லாயர் ஆகல, ஆயர் ஆகல, கிரிமினலா இருக்காப்ல. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இவர்கள் தருகின்ற எந்த ஆர்டரும் செல்லாது. அதை ஏற்றுக்கொண்டீர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தான் பிரச்சனை. தேர்தலை நோக்கி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடைய நடவடிக்கைகள் போயிட்டு இருக்குது. அதை மட்டும் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் தேர்தல் நடக்கும். முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான் நடத்துவாங்க. அது போல பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரி தான் நடத்துவாங்க. இதுல எந்த மாற்றம் முடியாது. பத்தாம் தேதி தீர்ப்பு வருது, அங்க ஒண்ணும் வராது. பதினொன்னாம் தேதி வெற்றிகரமாக, அதாவது நாம் அழைத்ததால் நாம் அழைப்பதால் என்ன பண்ணுவாரு, ஆவியானவரை போல அழகா வந்து உட்காருவாங்க. அடுத்த ப்ராசஸ் சொல்லி என்ன பண்ணுவாங்க, நெத்தியில அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், அதாவது இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா சினாட்ல இருக்கிற அந்த ரூபன் மார்க் அப்படிங்கிற அந்த டெப்டி மாடரேட்டர் பண்ற வேலை தான். அவர் வந்து எப்படியாவது வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்றாரு, இந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து அநேகமா என்ன பண்றாரு, இந்த ஜூலை கடைசியில அவர் காலி. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வேலூர் பேராயர் நமது சர்மா நித்யானந்தம் வந்து பாத்தீங்கன்னா சரியான ஓட்டு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்று புதிய மாடரேட்டராக வருவாங்க. இந்த ஜூலை மாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குரூப் எதுவுமே அங்க இருக்காது. அதாவது கரப்ஷன் பண்ணி மொத்தமாக ஊழல் செய்த இந்த நிர்வாகத்தை சீரழித்த யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு புதிய ஒரு நிர்வாகம், பிரதம பேராயர் ஆஹ் நமது சர்மா அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பதவியேற்று அதற்கு பிறகு அருமையாக என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து ஒரு பொறுப்பு பேராயர் வந்து கிடைப்பாங்க. அதற்கு பிறகு ப்ரொசீஜர் எல்லாம் நல்லா நடக்கும். இதுல இன்னொரு வருந்தத்தக்க ஒரு செய்தி நான் சொல்றேன். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ரூபன் மார்க் எப்படி காரணமோ அது போல டிஎஸ் ஜெயசிங் அண்ணன் பட்டணம்பொடி அவங்களும் பாத்தீங்கன்னா பின்புலமாக இருக்கிறார் என்று கேள்வி கேள்விப்படுகிறோம். அண்ணன் ரொம்ப வருத்தத்தோட சொல்றோம், நீங்க சென்சிட்டிவான இதில் விளையாடிட்டு இருக்கீங்க. திருநெல்வேலியில உங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு, அதை உங்களுடைய செய்கைகளாலே சிலருடைய தவறான ஆலோசனையால நீங்க கெடுத்துக்கிட்டீங்க.
திரும்ப அங்க நீங்க நின்னா ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது மிக சந்தேகம். நீங்க பணம் படைத்தவர், நீங்க நல்லா பிரசங்கம் பண்றீங்க, நல்ல ஆண்டவருக்காக ஆலயங்கள் கட்டி கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே. ஆனா உங்களுடைய சேர்க்கை சரியில்லை. நீங்கள் ரூபன் மார்க்குக்கு செலவு செஞ்சு பெர்னாண்டஸ் ரத்தன் ராஜாவை நீங்க ஆதரிப்பது நிச்சயமாக உங்களுடைய பெயருக்கு ஊறு விளைவிக்க செய்கிறது. அது போலதான் பாத்தீங்கன்னா நீங்க ரூபன் மார்க்குடைய ஆலோசனை, தவறான ஆலோசனை பேர்ல வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் இது போன்ற விஷயங்கள் வர்றதுக்கு நீங்க உதவியாக இருக்கிறதுன்னு கேள்விப்படுறோம், ரொம்ப வருத்தப்படுறோம். தயவு செய்து இந்த வேலையை இதோட விட்டு விடுங்க. திருநெல்வேலிக்காரங்க தாமிரபரணி தண்ணி குடிச்சவங்க, ரொம்ப மென்மையானவங்க, அமைதியானவங்க. ஆனா தூத்துக்குடிக்காரங்க அப்படி கிடையாது. உப்பு தின்னவங்க, ரொம்ப காரஞ்சாரமா இருப்பாங்க, விசுவாசம் மிக்கவர்கள். தங்களது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஒரு பிரச்சனைனா யாருன்னு பார்க்க மாட்டாங்க, ஏத்து நிற்கிறது யாருனாலும் சரி என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அதனால அண்ணன் டி எஸ் ஜெயசிங் அவர்களுக்கு அன்போடு நாங்கள் கேட்டுக்கிறோம், திருநெல்வேலியோடு திருநெல்வேலியோடு உங்களுடைய அரசியல் பயணத்தை நிப்பாட்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு ஒரு தனி நீதிபதி இருக்காங்க, ஜோதிமணி ஐயா அவர்கள் தான் அந்த தேர்தல் நடத்தி முடிப்பாங்க. தேவைப்பட்டால் அந்த வெற்றி விழாவுக்கு வாங்க, உங்களுக்கு என்ன பண்றோம், நல்லா ஒரு மரியாதை கொடுத்து என்ன பண்றோம், வரவேற்கும். உட்கார்ந்து என்ன பண்ணுங்க, நல்லா வாழ்த்தி விட்டு செல்லுங்கள், ஒரு பாட்டு கூட பாடுங்க போங்க. அதை தவிர்த்து விட்டு இங்க ஏதாவது பஞ்சாயத்து பண்ண வேண்டும், பஜனை பண்ண வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு பிரச்சனை தான் கொண்டு வரும். சோ எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் தயவு செய்து புரிந்து கொண்டு, நமக்கு பொறுப்பு பேராயர் என்று யாரும் இதுவரைக்கும் இல்லை, இனிமேல் வருவதாக இருந்தால் அது வந்து உயர் நீதிமன்றமும் அதுபோல நமது பொறுப்பு நீதிபதி அவர்களும் கையெழுத்திட்டு வருகின்ற ஆர்டர் மட்டுமே செல்லுபடியாகும். அதை தாண்டி வருகின்ற எந்த ஆர்டரையும், அதாவது சினாட்ல இருந்து வந்தாலும் நீ அதை அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. இது தனி திருமண்டலமாக இப்பொழுது வந்து தேர்தல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதை மட்டும் அனைத்து ஆயர்களும், அதுபோல தலைமை ஆசிரியர் பெருமக்களும், அதுபோல பாத்தீங்கன்னா சபை மக்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு அமைதியான தேர்தல் வருவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். அதை தடுப்பதற்கு முயற்சி செய்கின்ற எந்த சக்திக்கும் நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. நிச்சயமாக கர்த்தரும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆவியானவர் உள்ள வரும்போது சாத்தான் ஓடுவானோ, அந்த இந்த ஸ்ரீதேவி வரும்போது மூதேவி தன்னால என்ன பண்ணிடும், ஓடிடும். அது போல இவர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா தேடியும் காணாமல் ஓடி போவார்கள். அது வரைக்கும் நீங்கள் தேவனை தினம்தோறும் துதியுங்கள், தொழுது கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.